Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஹோட்டல் சுவையில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் அதே சமயத்தில் டேஸ்ட்டான ஒரு இட்லி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? Okay, without further delay let's get into the video. So நான் சொல்கிற அளவுகளில் அப்படியே செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பை எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது கூட நம்ம வந்து காய்கறிகள்லாம் வந்து விசில் விட்டு வேக வச்சுக்க போகிறோம். ஸோ இதுக்கு நான் என்னென்ன காய்கறிகள் எடுத்திருக்கேன்னா கத்திரிக்காய், கேரட், உருளைக்கிழங்கு, இது மூணும் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மஞ்சள் பூசணிக்காய் கிடச்சதுன்னா அதை எடுத்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
எனக்கு வந்து மஞ்சள் பூசணிக்காய் வந்து கிடைக்கல. ஸோ அதனால் வந்து நான் இந்த காய்கறிகள் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து வேறு ஏதாவது காய்கறிகள் யூஸ் பண்ணுறீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து ஒரு பிஞ்சு வந்து சர்க்கரை ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ஈக்குவல் ஆகிடும், நல்லாயிருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதெல்லாம் வந்து பருப்பு கழுகி வச்சுருக்கோம் இல்லையா, சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த காய்கறிகளை வந்து அதில் ஆட் பண்ணிட்டேன். நான் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் வச்சு எடுக்க போகிறேன். காய்கறிகள் குழஞ்சிட்டுமான்னு கேட்டிங்கன்னா என்னோடய குக்கருக்கு வந்து குலையாது. ஸோ வந்து பருப்பு நல்லா வந்து மசிகிற மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ஒரு பேனில் வந்து மசாலா வந்து வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் மல்லி, நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து மிளகு வந்து நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் குழந்தை சாப்பிட்றதுனால மிளகு வந்து சேர்க்கறது கிடையாது. ஸோ இந்த மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து சீரகம் அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்துட்டு நல்லா வறுபட்டோன்னே நல்லா அரைக்கிற ஒரு மிக்சி ஜாரில் வந்து இது பொடியாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து நம்ம குக்கரில் வந்து விசில் வச்சு விசில்லாம் அடங்கியிருக்கும். ஸோ நம்ம பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு திரும்ப ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு தாளிப்புக்கு வந்து கடுகு, வெந்தயம் இது ரெண்டும் நான் எடுத்திருக்கேன். ஒரு மூணு வரமிளகாய் எடுத்துக்கோங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா எடுத்துட்டு தாளிப்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ரெண்டு பச்சை மிளகாயை நீள்வாட்டில் கர் நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் எடுத்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்து நல்லா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். ஸோ வெங்காயம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க, நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா அதை. ஸோ இதுக்கப்புறமா வந்து நம்மளோட அரைச்சி வச்ச பொடி இருக்குல்ல, அந்த பொடியை வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து நம்ம பருப்பு சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் தேவைன்னா சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து அரைச்ச அந்த மிளகா இருக்கு இல்லையா, காஞ்ச மிளகா, அதோட காரமே போதுமானது குழந்தைங்க இருக்கிற வீட்டில். இல்லாதவங்க தேவை அப்படிங்கிறவங்க வந்து இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயமும் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சிலர் வந்து பருப்பை வந்து வேக வைக்கும் போதே அதில் வந்து மிளகாத்தூள், பெருங்காயம் எல்லாம் வந்து அதில் சேர்த்துருப்பாங்க. சேர்க்காதவங்க இப்போ வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து ஒரு துண்டு வெல்லம் வந்து அட் லாஸ்ட்டில் நம்ம சேர்ப்போம். ஸோ எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அந்த பருப்பையும் ஊற்றிட்டு கொஞ்சம் புளியை மட்டும் கரைச்சி வச்சுக்கோங்க. அதையும் வந்து நம்ம வந்து சேர்க்க போகிறோம், புளி காய்ச்சலையும். ஸோ இப்போ நம்ம பருப்பெல்லாம் ஊற்றிட்டு நல்லா அது கொதிச்சு ஒரு கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காக வந்ததுக்கு அப்புறமா வந்து புளி கரைச்சல் இருக்கும் இல்லையா, அதையும் வந்து கரைச்சி வச்ச புளியையும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து நம்ம நல்லா கொதிச்சு வரும்போது காய்கறிகள்லாம் வெந்து கொதிச்சு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு துண்டு சர்க்கரை, வெல்லம் இருக்கு இல்லையா வெல்லம், அதை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வந்து மூடி போட்டு வச்சு எடுங்க. இதுக்கப்புறம் ஒரு சூப்பரான இட்லி சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து இட்லி தோசைக்கு வச்சு நீங்கள் பரிமாறும் போது உண்மையாகவே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கெஸ்ட்லாம் வரும்போது வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே உங்கள் வீட்டில் வந்து உங்களை பாராட்டுவாங்க. ஏன்னா நான் வந்து இதை வந்து கற்றுக்கும் போது எனக்கு பேசிக் நாலேஜ் கூட கிடையாது குக்கிங்கில். ஸோ அதுக்கப்புறமா நான் அதை ஃபஸ்ட் டைம் செஞ்சப்போ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ வர வர வந்து டேஸ்ட் வந்து நல்லாவே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ நான் சொன்ன இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. சரி ஓகே, செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோவில் இல்லை விளாகில் வந்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். So until then bye from Venky Sara. Thank you, bye bye.